கத்தரிக்காய் மாமிசம் சாப்பிடுவதற்கு சமம் என்று சொன்னானா, அதற்கு ஒரு கதை உண்டே அப்படின்னு சொல்றார். வார்த்தாகன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன பண்ணினான்னாக்க, சிவ பூஜை பண்ற பொழுது உலகத்துல என்ன நடந்தாலும் அவனுக்கு அதை பத்தி தெரியாது. இடி இடிச்சா கூட அவனுக்கு தெரியாது. அப்படி தன்னை உள்ளன்போடு பூஜை பண்ணுவான். ஒரு நாளைக்கு சிவ பூஜை பண்ணிட்டு அந்த சிவனுடைய தியானத்துல பஞ்சாட்சரத்தை ஓதிக்கொண்டு அப்படியே கண்ணை மூடி கொண்டிருந்த பொழுது ஆகாயம் வழியாக கருடனில் விஷ்ணு அப்படியே ஊர்வலம் வராராம். அப்படியே வந்த பொழுது கருடன் சொன்னாராம், சுவாமி இவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இங்க உட்கார்ந்து இருக்கான், ஆனா நீங்க வரத கூட பார்க்கவே இல்லைன்னு. விஷ்ணு சொன்னாராம், அவன் ஆழ்ந்த பக்தியில இருக்கான்ப்பான்னு. அதெல்லாம் கிடையாது, நீங்க வரும் பொழுது நான் எப்படி கன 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 சத்தம் போட்டுட்டு வரேன், என்னுடைய ரக்கைகள் சத்தம் போடுறது, அந்த சத்தம் கூட அவன் காதுல கேட்டு பார்த்து உங்களுக்கு ஒரு கும்பிடு போட வேண்டாமா அப்படின்னுட்டு இவன் கல்ப முடிவு வரையிலும் கத்திரிக்காய் செடியாக வேண்டும் அப்படின்னு சொல்லி சபிச்சுட்டாராம் கருடன். விஷ்ணு சொன்னாராம், உனக்கே வம்பு, நானே கோவிச்சுக்கல, உனக்கு என்ன? இல்ல சுவாமி, உங்களுக்கு இது அவமரியாதை பண்ணிட்டாமா அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. இவன் கல்ப முடிவு வரைக்கும் கத்திரிக்காய் செடியாகவே இருந்தானாம். அப்ப அந்த கத்திரிக்காய் செடியின் காலம் முடிந்து மறுபடியும் அவன் மனிதனாக பிறக்கிறான். அந்த மனிதனாக பிறந்த பொழுது அவன் அந்த பழைய கொடூர குணம் அவனை விட்டு போகல. அப்பவும் அந்த கொடியவனாவே இருந்ததுனால அவனுக்கு இந்த கத்திரிக்காயை கண்டாலே பிடிக்காது. அப்ப ஒரு முனிவர் அங்கேருந்து வந்து சொல்ற, ஏன் உனக்கு இந்த கத்திரிக்காயை கண்டா ஏன் இவ்வளவு கோபம்? இல்ல அது சிவபெருமானுக்கு ஏற்றதே இல்ல அப்படின்னு அவர் சொன்ன பொழுது, இல்லையே சிவனுக்கு ரொம்பவும் ஏற்றது, எந்த ஒரு உணவிலும் கத்திரிக்காய் சேர்க்க வேண்டும் என்பது சிவ பூஜை பண்றவங்களுடைய நியதி, அது உனக்கு தெரியாதா அப்படின்ன பொழுது, அது எப்படி அப்படின்னு கேட்டபோது அந்த முனிவர் என்ன சொல்றார், பூர்வ ஜென்மத்துல அது இவனோடதுதாங்கிறது அவருக்கு தெரியாது, இவன் தான் பூர்வ ஜென்மத்துல கத்திரிக்காய் செடியா இருந்தாங்கிறது தெரியாது. அப்படின்ன பொழுது இவன் சொல்றான், ஓ அப்படியா, இப்படியெல்லாம் நடக்குமான்னு கேட்கறான். அவனுக்கு முன் ஜென்ம ஞாபகம் இல்லை, ஆனா கெட்டவனாதான் இருக்கான். அப்ப இவர் என்ன சொல்றார், கருடனிட்ட சாபம் போகாது, ஏகாதசி துவாதசி 2 நாட்களிலும் கத்திரிக்காய் பயன்படுத்தக்கூடாது, ஏனென்றால் அது கருடனால் இடப்பட்ட சாபம். பாக்கி நாட்கள்ல சிவபெருமானுக்கு எந்த அமுது படைத்தாலும் கத்தரிக்காய் படைத்தால் தவறில்லை, அவர் அது ஏற்றுக்கொள்ளுவார் அப்படின்னு சொன்னதுனால அவனே கத்திரிக்காயெல்லாம் செஞ்சு சுவாமிக்கு சிவனுக்கு நிவேதனம் பண்ண பொழுது.